بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور.
சமீபத்தில் ஏற்பட்ட வர்தா புயலுடைய தாக்கத்தினால், பலத்த காற்றினால் மரங்கள் அடியோடு சாய்ந்ததை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். இந்த மரத்தின் மரம் இருப்பதின் காரணத்தினால்தான் நமக்கு சுத்தமான, நாம் வாழ்வதற்கு அவசியமான அந்த காற்று கிடைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே இதில் கருத்தில் கொண்டு நம்மளுடைய ஜமாத், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத், லட்சம் கன்றுகளை நடுகின்ற லட்சிய பயணத்தை நாம் அல்லாஹ்வுடைய மாபெரும் பேரருளால் இன்று நாம் தொடர்ந்திருக்கிறோம். எல்லா சகோதரர்களுக்கும் மிக முக்கியமாக சுத்தமான காற்று கிடைக்க வேண்டும், அவர்கள் சுத்தமான காற்றை சுவாசித்து ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்ற நல்ல அடிப்படையிலே இஸ்லாம் நமக்கு மற்றவருடைய ஆரோக்கியத்தை பற்றி சிந்திக்க சொல்கிறது. அதற்காக பல்வேறு வேலைகளை, பணிகளை செய்ய சொல்கிறது. இதன் காரணத்தினால் நாம் செய்கின்றோம்.
நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற இந்த முஸ்லீம் சமுதாய பேரியக்கமானது பல வருடங்களாக பல்வேறு சமுதாய பணிகளை செய்து வருகின்றது. கடந்த வருடம் ஏற்பட்ட வெள்ள நிவாரண பணிகளை அதற்கு ஒரு மிகச்சிறந்த சான்றாக சொல்லலாம். அதன் அடிப்படையில் இந்த கிழக்கு கடற்கரை சாலை, ஈசிஆர் என்று சொல்லப்படுகிற கிழக்கு கடற்கரை சாலையில் சாலை விரிவாக்க பணிகள் மூலமாக பல்வேறு இடங்களில் மரங்கள் இல்லாமல் போயிருக்கிறது. அதிலும் குறிப்பாக கடந்த டிசம்பர் மாதம் ஏற்பட்ட வர்தா புயலின் காரணமாக பல்வேறு இடங்களில் மரங்கள் வேரோடு பிடுங்கப்பட்டு சாய்க்கப்பட்டிருக்கிறது, நாம் அனைவரும் அறிந்ததே. அதனால் அதை சரி செய்யும் விதமாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் சார்பாக சென்னை, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் நம்முடைய ஜமாத்தின் மாவட்ட நிர்வாகங்கள் சார்பாக பல்வேறு இடங்களில் இந்த மரம் நடும் பணியானது இன்றைக்கு பரவலாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக காஞ்சி கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக ஈசிஆர் என்று சொல்லப்படுகிற இந்த கிழக்கு கடற்கரை சாலையில் இன்றைக்கு இந்த பணியானது துவங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆரம்பிக்கப்பட்டு பல்வேறு கிளைகளிலும் நம்முடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக ஆயிரக்கணக்கான மரக்கன்றுகள் இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் நடப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.